வணக்கம். பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து அவங்க குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனலைஸ் பண்ணுறாங்க. இந்த ஸ்கூலில் சேர்த்தலாமா, அந்த ஸ்கூலில் சேர்த்தலாமா, மெட்ரிக்கில் சேர்த்தலாமா, இல்லை சிபிஎஸ்சியில் சேர்த்தலாமா. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நிறையா சிலபஸ் வந்துருக்கு. ஐஜிசிஎஸ்சில் சேர்த்தலாமா, இல்லை ஐசிஎஸ்சியில் சேர்த்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் அவங்களோட குழந்தைகளை வந்து அவங்க ஸ்கூலில் சேர்த்துறாங்க. உண்மையிலே அந்த குழந்தைங்கள்லாம் பிளஸ்டு இருந்தாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. ஆனால் இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட சேர்த்த முடியாமல் சைல்டு லேபராக அனுப்புகிற பேரண்ட்ஸும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி இந்த சைல்டு லேபரோட எண்ணிக்கைகள் வந்து பெரும்பான்மையான அளவு வந்து குறைஞ்சிருக்குங்க. ஆனாலும் லட்சங்களில் தான் இருக்குது. இது குறைஞ்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி child labor act இருக்குது. அப்புறம் இதுக்காகவே சில அமைப்புகளும் இருக்குது. ஆனாலும் இப்பயும் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ இப்போவே எப்படின்னா ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்துக்கோங்க, இது எவ்வளோ அதிகமான எண்ணிக்கையில் இருந்திருக்கும்ன்ட்டு. அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு சின்ன பையனோட interesting ஆன ஸ்டோரியை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பையனோட வயசு வந்து பார்த்திங்கன்னா அப்போது பன்னெண்டு தான். இந்த பன்னெண்டு வயசில் இவன் பண்ண சாதனைகள், போராட்டங்கள், அப்புறம் தியாகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இந்த பையனோட பேர் இக்பால் மாஷி. இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் pakistan லாகூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தாங்க பிறக்கிறான். இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அந்த பொண்ணோட பேர் சோஃபியா. இவங்க அப்பா ஒரு கூலி தொழிலாளி தாங்க. இவங்க அம்மா வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம் தாங்க. சரியாக இக்பாலுக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. அதனால் இக்பாலோட அப்பா வந்து பல பேர்கிட்ட கடனாக வந்து பணம் கேட்குறாரு. எங்கேயுமே அவருக்கு கிடைக்கலங்க. அப்போது ஒரு கார்பெட் ஃபேக்ட்ரி ஓனர், கார்பெட்னா கம்போலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஃப்ளோர்லலாம் விரித்து போடுவோம் இல்லைங்களா, அதை மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு ஓனர், அவனோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா குல்லா. அவன் வந்து இவங்களுக்கு பணம் தர முன் வரான். அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸுங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு பெரிய அமௌண்ட்டு தாங்க. ஆனால் அவன் எந்த அடிப்படையில் அந்த அமௌண்ட்டை தரான்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சு வயசு பையன் இக்பால் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அவங்க ஃபேக்ட்ரியில் வேலை செய்யணும் இந்த பணம் கழிகிற வரைக்கும். ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா ஜஸ்ட் வட்டி மட்டும்தான் கழிஞ்சிட்டே வரும். பல வருஷம் வேலை செஞ்சாலும் அசலே வந்து கழியாது. வேறு வழி இல்லாமல் இக்பாலோட அவங்க அப்பாவும் அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு இக்பாலை அந்த வேலைக்கும் அனுப்பிச்சிடுறாரு. இக்பால் அங்கே வேலைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பல டார்ச்சர்ஸ் வந்து அவனுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவனை வந்து ரொம்ப பேடாக வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. காலையில் இக்பால் வேலைக்கு கிளம்புனானா நைட்டு தாங்க வீட்டுக்கு திரும்பி வருவானா. அவன் சாப்பிடக்கூட மாட்டானா, நேராக பெட்டில் போய் விழுந்து தூங்கிடுவானா. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அவன் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கான். மறுபடியும் காலையில் எந்திரிப்பானா, அன்றைக்கி நைட்டு திரும்பி ரிட்டர்ன் வருவானா. இதே மாதிரி ரொட்டீனாக அவன் லைஃபு போயிட்டே இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சில சமயம் மிட் நைட்டில் கூட அந்த ஓனர் வந்து இக்பாலோட வீட்டுக்கு வருவானா. தூங்கிட்டு இருக்கிற அந்த சின்ன பையனை வந்து எழுப்பி ஒரு அவசர டெலிவரி இருக்குது, இமீடியட்டாக அனுப்பணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவானாங்க. அந்த மாதிரி சில சமயங்கள் நைட்டில் வேலை செய்யும் போது தூக்க களைப்பில் வந்து இக்பால் தூங்கிட்டானா அவனை வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பெட் செய்கிற அந்த ஃபோர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்து அடிப்பானாங்க. இந்த மாதிரி பல முறை வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட்டில் இக்பாலை வந்து அவன் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முறை இக்பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஃபீவர் அடிச்சிட்டு இருந்திருக்கு. அன்னைக்கு அவனால் வேலைக்கு போக முடியல, வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான். இக்பால் வேலைக்கு வராததை பார்த்த அவனுடைய ஓனர் குல்லா வந்து ரொம்ப கோபமாக அவங்க வீட்டுக்கு வரான். அப்போது இக்பால் படுத்து தூங்கிட்டு இருக்கிறத அவன் பார்க்குறான். இக்பால்கிட்ட போய் கேட்குறான், ஏன் வேலைக்கு வரலையா அப்படின்ற மாதிரி. அப்போ இக்பால் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னால் இன்னைக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அப்போ அவனை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஓனர் வந்து அவனை ஃபேக்ட்ரிக்கு கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போயிட்டு இவனோட காலில் கயிறை கட்டி தலைகீழாக ஃபேனில் தொங்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ எப்போ வேலை செய்யணும் எப்போ வேலை செய்யக்கூடாதுன்றதை நான் தான் முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு அந்த சின்ன பையன்கிட்ட கத்தியிருக்கான். இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு தாங்க இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இக்பால் ரொம்ப வெறுப்பாயிடுறான். அதனால் இந்த கொடுமைகள்லேருந்து தற்காலிகமாக தப்பிக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா, எப்போ எப்போல்லாம் அவன் ஓனர் வெளியே போகிறானோ அந்த டைமில் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து விளையாட போயிடுறான். எப்போ அவன் ஓனர் திரும்பி வருவானோ அதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து ஃபேக்ட்ரிக்கு வந்துடுவானான். இந்த மாதிரி அவனுக்கு எப்பப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்கான். இது ஒரு நாள் வந்து அவன் ஓனருக்கு தெரிய வருது. இதனால் வந்து அவன் செம்ம கடுப்பாகிறான். இக்பாலோட வீட்டுக்கு போய் இக்பாலை கூட்டிகிட்டு ஃபேக்ட்ரிக்கு வரான். பயங்கரமாக வந்து அவனை அடிக்கிறான், பெரம்பால் அடிக்கிறான். அவன் கையில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து அவனை அடிக்கிறான். அது மட்டும் இல்லை, அவன் கையை காலை கட்டி ஒரு ரூம்லேயும் தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி பல முறை அவன் செஞ்சுருக்கான். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை அவுத்து வரத்துக்கே ரெண்டு நாள்னா கூட ஆயிருக்குதான். இப்படியே தொடர்ந்து இக்பால் இந்த சித்திரவதைகள்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கான். வருஷங்களும் ஓடிட்டே இருக்குது. இக்பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வயசும் ஆயிருதுங்க. இதுக்கு மேலே இந்த கொடுமையெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாதுன்னு நினச்ச இக்பால் வந்து என்ன பண்ணுறான்னா, இந்த இடத்த விட்டு எப்படியா தப்பிச்சு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கான சரியான நேரத்தை வந்து அவன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு நாள் அந்த ஃபேக்ட்ரியில் இருக்க எல்லாருமே ரொம்ப மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது இவன் அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து தப்பிக்கிறாங்க. நேராக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறான். அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்கிட்ட இவனுக்கு நடந்த அத்தனை கொடுமைகளையும் வந்து சொல்கிறான். அந்த போலீஸும் வந்து நீ எந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வர, உன்னோட ஓனரோட பேர் என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் கேட்குறாரு. கொஞ்ச நேரத்தில் அவனுடைய ஓனரை அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வர வைக்கிறார். ஆனால் அவங்ககிட்ட கொஞ்சம் காசாக வாங்கிட்டு இக்பாலை மறுபடியும் அவன் ஓனர்கிட்டயே ஒப்படைச்சிடறாரு. இந்த மாதிரி எச்ச போலீஸுங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலையும் இருக்க தாங்க செய்கிறானுங்க. ஆக்சுவலாக இந்த காசெல்லாம் அவனுக்கு எப்படிங்க சந்தோஷமாக செலவு பண்ணுறான்னு தெரிலங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஓனர் அந்த போலீஸ்கிட்ட என்ன சொல்கிறான்னா, மறுபடியும் இந்த மாதிரி வந்தானா இவனை தலைகீழ தொங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இக்பாலை மறுபடியும் அவன் ஓனர் அந்த நரகத்துக்குள்ளே கூட்டு போகிறாங்க. ஆனாலும் இக்பால் வந்து முயற்சியை கைவில்லைங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் சான்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த சான்ஸும் அவனுக்கு கிடைக்குது. நைன்டீன் நைன்டி டூ அக்டோபர் மாதத்தில் ஒரு நாள் அவன் நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அன்னைக்கு விடிய காத்தால எல்லாரும் கொஞ்சம் தூக்க களைப்பாக இருக்கும்போது அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து மறுபடியும் தப்பிக்கிறான்.
ஆனால் இந்த முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அவன் ஃபேமிலியே விட்டுட்டு ஒரு சின்ன பையன் எங்கேயாவது போயிடணும்னு நினைக்கிறான்னா எந்த அளவுக்கு அவன் வந்து அங்கே டார்ச்சரை அனுபவிச்சிருப்பான். அந்த மாதிரி தப்பிச்சு ஓடி வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏத்தாப்புல ஒரு டிராக்டர் போகுது. அந்த டிராக்டரில் ஏறி உள்ளே குதிக்கிறான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களும் அதுக்கப்புறம் இவனை மாதிரி சின்ன பிள்ளைங்களும் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க கூடயே இவனும் உட்காந்துக்கான். அந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் பயணித்து ஒரு இடத்துக்கும் போதுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடந்துட்டுருக்கு. அது என்ன மீட்டிங்னா பிஎல்எல்எஃப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மீட்டிங் தாங்க. அது என்னென்னா பாண்டட் லேபர் லிபரேஷன் ஃப்ரண்ட். இது வந்து இந்த மாதிரி சைல்டு லேபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் காப்பாற்றி அவங்கள வந்து எஜுகேட் பண்ணுறதாங்க அந்த அமைப்போட வேலையே. கரெக்டாக இக்பால் அங்கே தாங்க வந்திருக்கான். பாருங்கள், இதை வந்து ஒரு கோஇன்சிடென்ட்னு சொல்கிறதா இல்லை அது ஒரு கடவுளுடைய செயல்னு சொல்கிறதா, கரெக்டாக எப்படி வந்து இக்பால் அந்த டிராக்டரில் ஏறினா கரெக்டாக இந்த இடத்துக்கே எப்படி வந்து சேர்ந்தான்றதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம் தாங்க. அப்போது அந்த மீட்டிங்கில் ஏசான் அந்த அமைப்போட தலைவருங்க, அவர் வந்து இந்த சைல்டு லேபருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற சட்டங்களை பற்றி பேசுகிறதெல்லாம் வந்து இக்பால் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறான். அதுக்கப்புறம் அந்த ஏசான்றவர்கிட்ட போய் இக்பாலும் பேசுகிறான். இவனோட ஸ்டோரியை பூரா ஏசானும் கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இந்த இக்பாலை வந்து அவனோட கதையை வந்து நிறைய பேருக்கு சொல்ல சொல்கிறாரு. இக்பாலும் நிறைய மீட்டிங்கில் இவனுடைய கதையை வந்து எல்லாருக்கும் சொல்கிறான். அதுக்கப்புறம் இக்பால் அந்த அமைப்பு நடத்திட்டு இருக்கிற ஒரு ஸ்கூல்லேயே வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. ஆனால் இக்பாலுடைய ஓனர் குல்லா இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இக்பாலை விடுறதுக்கு விருப்பம் இல்லைங்க. தொடர்ந்து வந்து இக்பாலை வந்து திரும்ப கூப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் ஏசான் அந்த அமைப்போட லீடர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணி அந்த குல்லா கட்டிருந்து டோட்டலாகவே இக்பாலை வந்து காப்பாற்றிறாரு. இப்போது இக்பால் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனும் ஒரு ஸ்டூடெண்ட். அந்த பையன் நினச்சிருந்தா அப்படியே கூட இருந்திருக்கலாங்க. ஏன்னா அவன் தப்பிச்சிட்டான், இப்போது படிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் இக்பால் வந்து அப்படி நினைக்கலங்க. இவனை மாதிரி இருக்கிற சைல்டு லேபர்ஸ் எல்லாத்தையுமே வந்து காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுறான். இதனால வந்து இந்த பிஎல்எல்எஃப் அமைப்பு எங்கெங்கெல்லாம் மீட்டிங் போடுதோ தொடர்ந்து அங்கெல்லாம் போய் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, இவனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டையும் போய் பேசுகிறான். இவன் ஒர்க் பண்ணான் பார்த்தீங்களா ஃபேக்ட்ரியில், அங்கே இருக்கிற சைல்டு லேபர்ஸ் கிட்டலாம் போய் பேசுகிறான். இவங்களுக்கு எதிராக இருக்கிற இந்த child labor ஆக்டை பற்றியும் சொல்கிறான். நீங்கள் வந்து தொடர்ந்து இங்கே அடிமையாக வேலை செய்ய தேவையில்லை, இந்த பிஎல்எல்எஃப் அமைப்பை வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள், இங்கேருந்து நீங்களும் விடுதலை ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். தொடர்ந்து இக்பாலோட மீட்டிங்ஸ்லாம் பார்த்த அந்த சில்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வேலையை விட்டுட்டு வந்துடுறாங்க. இக்பால் வந்து தொடர்ந்து அவனோட ஸ்பீச்சை கொடுத்துட்டே இருக்கான். இக்பாலுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டைலு இருக்காங்க. அது என்னென்னா, அவனோட ஸ்பீச்சை வந்து முடிக்கும் போது விஆர் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு நிறுத்திடுவானாங்க. கீழே இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம். குழந்தைங்க கூட அதோட சுதந்திரத்தை வந்து அடையிறதுக்கு போராடி பெற வேண்டியதாக இருக்குது. அப்போ பாருங்கள் எந்த மாதிரி உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். தொடர்ந்து இக்பால் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங்னு சொல்லிட்டு பல இடங்களுக்கு இப்படி போகிறான். ரொம்ப நாள் கழித்து அவன் வீட்டுக்கும் வராங்க. அப்போ வந்து குல்லா அவனோட பழைய ஓனர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இக்பாலை பார்க்க வராங்க. கண்டிப்பாக நீ திரும்பியும் வந்து ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு வரணும், நீ போனதுனால எல்லா பசங்களும் போயிட்டாங்க, அதனால நீ வந்தால் தான் அவங்க எல்லாமே திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இக்பால் வந்து மறுத்துறான். ரெண்டாவதாக வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஓனர் வந்து அவங்க அம்மாவை மிரட்டுறாங்க. அவன் மட்டும் வேலைக்கு வரலன்னா உன்னையும் அவனையுமே வந்து கடத்திடுவான், ஒன்று அவனை வேலைக்கு அனுப்பு, இல்லைனா வாங்கின காசை வந்து இமீடியட்டாக கொடு அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. மூணாவதாக வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஓனர் வராங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஃபேக்ட்ரி ஓனர்ஸாக வந்து வந்து அவங்கள மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த மூணாவதாக வந்தவங்க வந்து அவன் தங்கச்சி சோஃபியா வந்து மிரட்டுறாங்க. உன் அண்ணன் என்னமோ தெருக்குள்ளே வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு மாதிரி வரான் போகிறான், என்னைக்கா ஒரு நாள் பாரு அவன் என் கையில் மாட்டுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். எப்பயுமே வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற அந்த சோஃபியான்ற சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வாயை மூடுடா அப்படின்ற மாதிரி அன்னைக்கு சொல்லியிருக்கிறது. பார்த்து பேசு, உன்னையும் நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு வந்திருக்கான். இக்பாலோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா பரவுதுங்க. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஸ்வீடன் நாட்டுக்கும் போகிறான். அங்கே போயும் ஸ்பீச் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற சில்ட்ரன்ஸ் கிட்டலாம் இவனோட ஸ்டோரியை வந்து சொல்கிறான். அது மட்டும் இல்லை, pakistan இல் இருக்கிற சைல்டு லேபர்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்றதையும் வந்து அங்கே சொல்கிறான். இவன் பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நியூஸ் பேப்பர்ஸில் எழுதுறாங்க. அது மட்டும் இல்லை, நிறையா டிவி சேனல்ஸில் கூட டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அக்டோபரில் வந்து ஸ்வீடனுக்கு போனான்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகிறாங்க. அங்கேயும் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இக்பாலுக்கு ரீபக் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஹியூமன் ரைட்ஸ் அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் ஒரு லீடிங் சேனல், அந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு வராங்க. அது ரொம்ப ஃபேமஸான ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமோட நேம் என்னென்னா பர்சன் ஆஃப் the week. அதில் வந்து ரொம்ப முக்கியமான செலிப்ரிட்டிலாம் கூப்பிட்டு அந்த வாரம் வந்து அவங்கள பற்றி போடுவாங்க. அதில் வந்து ஒரு வாரம் வந்து இக்பாலை பற்றி டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இக்பாலோட புகழ் வந்து பார்த்திங்கன்னா உலகம் பூரா பரவுதுங்க. இக்பாலோட ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பர்ஸில் வருது, நிறையா டிவியில் வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா pakistan இல் இருக்கிற அந்த கார்ப்பரேட் ஃபேக்ட்ரி ஓனர்ஸுங்களுக்கு வந்து ரொம்ப கோபத்தை வந்து ஏற்படுத்துதுங்க. ஏன்னா தொடர்ந்து இக்பால் இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தானா, சைல்டு லேபர்ஸை பற்றி அதிகமாக பேசினானா இங்கே இவங்களோட கார்பரேட்ஸ்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து வாங்குறது குறைஞ்சிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஏன்னா வெளிநாட்டில் வந்து இந்த கார்பரேட்ஸ்லாம் அங்கே சைல்டு லேபரை யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் வாங்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஓனர்ஸ்லாம் பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற சைல்டு லேபர்ஸ் எல்லாமே வந்து போயிட்டாங்கன்னா அப்புறம் பெரிய ஆளுங்களை வச்சு தான் வந்து வேலை செய்யணும். அவங்களுக்கு வந்து அதிகப்படியான சம்பளம் கொடுத்தாகணும். இதனால் அவங்க ப்ராஃபிட்லேருந்து ஒரு பெரிய அடி விழும் இல்லைங்களா. அதனால இங்கே இருக்கிற அந்த கார்பரேட் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்லாம் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறானுங்க. தொடர்ந்து இக்பாலுக்கும் அவனோட ஃபேமிலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிரட்டல்கள் வந்துகிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இது எதுக்குமே பயப்படாத இக்பால் தொடர்ந்து அவனோட வேலையை செஞ்சுட்டே தாங்க இருக்கான். இதே மாதிரி ஸ்பீச் கொடுத்துட்டே தாங்க இருக்கான். இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரம் சைல்டு லேபர்ஸை வந்து அவன் காப்பாற்றிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஏப்ரல் பதினாறாம் தேதி கரெக்டாக வந்து ஈஸ்டர் டே அன்னைக்கு இக்பால் ரிட்டன் pakistan உக்கு வராங்க. வந்துட்டு அவன் கிராமத்துக்கும் போகிறான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவனோட ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே இவன் ஏஜில் இருக்கிற ரெண்டு பசங்க லியாகத் அண்டு ஃபர்ஹாத் மாஷி இவங்க கூட தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஹாத் மாஷின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவனுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபார்ம் லேண்டில் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக போயிருக்காங்க. அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக இவனுங்க மூணு பேரும் ஒரே பைக்கில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இக்பால், லியாகத் அப்புறம் ஃபரியாத், இவங்க மூணு பேரும் ஒரே பைக்கில் அங்கே போகிறாங்க. அது ஈவினிங் டைமுங்க. இவங்க கிட்டத்தட்ட பாதி வழி போயிடுறாங்க. அப்போ நைட்டு வந்து ஒரு எட்டு மணி இருக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கன் ஷாட்டு சத்தம் கேட்குது. இவங்க மூணு பேருமே பைக்கிலேருந்து கீழே விழுறாங்க. அப்போது இக்பால் அங்கேருந்து எந்திரிச்சு தப்பிக்க ட்ரை பண்ணுறான். அவனோட முதுகிலே வந்து சுடுறாங்க. அங்கேயே இக்பால் விழுந்து இறந்துடுறான். மூவாயிரம் குழந்தைங்களை ரொம்ப கொடூரமான நரகத்துலேருந்து காப்பாற்றி அவங்களோட வாழ்க்கையே மாற்றின ஒரு சின்ன பையன் இப்போ நடு ரோட்டில் செத்து கிடக்கான். உடனே போலீஸ் அங்கே வருது. இக்பாலோடைய உடம்பை வந்து மாச்சுரிக்கு ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புகிறாங்க. இந்த ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ஃபரியாத் கிட்ட போலீஸ் என்கொயரி பண்ணுறாங்க. சுட்டவனை நீ பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால என்னால் சரியாக பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஃபரியாத் சொல்கிறான். உடனே போலீஸ் அவங்ககிட்ட ஒரு வெத்து பேப்பர் கொடுத்து அது பாட்டமில் கை நாட்டு வை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஃபரியாத்துக்கு வந்து எழுத படிக்க தெரியாதுங்க. ஏன் வெத்து பேப்பரில் கை நாட்டு வைக்க சொல்கிறாங்கன்னா அப்போ தான் இவங்க இஷ்டத்துக்கு எது வேணால் அதில் எழுதிக்க முடியும் இல்லைங்களா, அதுக்காக தான். அடுத்த நாள் காத்தால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழை விவசாயியை வந்து கைது பண்ணி போலீஸ் கூட்டிகிட்டு வராங்க. அவனோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்ரஃப். அவனை வந்து இந்த கொலையை நீ தான் பண்ணன்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. அவனை வந்து நேக்கடு பண்ணி தலைகீழ தொங்க விட்டு பெரம்பாலையும் பெல்ட்டாலையும் பயங்கரமாக அடிக்கிறாங்க. அப்படி நீ ஒத்துக்கலைன்னா உன்னையும் கொன்னுருவோம், உன் குழந்தையும் கொன்னுருவோம், உன் பொண்டாட்டியும் கொன்னுருவோம், உன்னோட ஹோல் ஃபேமிலியுமே வந்து கொன்னுருவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லை, நீ ஒரு பிச்சைக்காரன், உங்ககிட்ட எதுவுமே இல்லை, உன்னையெல்லாம் அடித்து கொன்னாலுமே இங்கே யாரும் வந்து கேட்க போகிறதில்ல, எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. பணம் இல்லாதவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா விஷயங்கள் கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் அவனுக்கு நியாயம் கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தாங்க இங்கே கொடுமையான விஷயம். இதனால வேறு வழி இல்லாமல் அஷரஃபும் வந்து பார்த்திங்கன்னா அவனோட குடும்பத்துக்காக இந்த கொலையை நான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறான். அது மட்டும் இல்லை, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கொடுத்த ரிப்போர்ட் வந்து சரிதான், இந்த கொலையை பண்ணது வந்து அஷ்ரஃப் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதனால இந்த பொய்யான தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஜேர்னலிஸ்ட் மூலிமா உலகம் பூரா பரப்பப்படுது. இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து இக்பாலுக்கும் கார்பரேட் ஓனர்ஸ்க்கும் நடந்த பிரச்சனையால் இந்த கொலை வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஹியூமன் ரைட்ஸாக இருக்கட்டும் இல்லை கோர்ட்டாக இருக்கட்டும், அஷ்ரஃப் கிட்ட எந்த ஒரு கேள்வியுமே கேட்காமலே அவன் தான் கொலையாளின்னு முடிவும் பண்ணிடுறாங்க. அஷ்ரஃபை பார்க்கறதுக்கு யாரையுமே அலோவ் பண்ணலங்க. ஈவன் அவன் ஃபேமிலியை கூட அவனை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணல. அது மட்டும் இல்லை, அஷ்ரஃப் யார்கிட்டையும் பேசுறதுக்கும் அலோவ் பண்ணல. அது மட்டும் இல்லைங்க, pakistan இல் இன்னும் சில பிரச்சனைகள்லாம் கூட இருந்திருக்குதுங்க. அது என்னென்னா, அங்கே இருக்கிற பீப்புளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சட்டத்திட்டங்கள்லாம் பெருசாக மதிக்க மாட்டாங்களாம். போலீஸோ கோர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற புவர் பீப்புளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் கார்ப்பரேட் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கு தான் வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து சில ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீடன் நாட்டில் World Children's Prize for the Rights அப்படின்ற ஒரு அவார்டை வந்து இக்பாலுக்கு கொடுக்குறாங்க. அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு இக்பாலோட தங்கச்சி சோஃபியா தான் போகிறாங்க. அப்போது அந்த அவார்டை ரிசீவ் பண்ணிட்டு இக்பாலை பற்றி அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது என்னென்னா, எங்கள் அண்ணன் அடிக்கடி என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவான், நான் பெருசாகி ஒரு பெரிய லாயர் ஆகணும், அப்படி லாயர் ஆகி இங்கே இருக்கிற சைல்டு லேபர்ஸ்க்கு அத்தனை பேருக்குமே விடுதலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவான் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டு வயசு சின்ன பையன் தான் தப்பிச்சா போதும் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்காம தன்னை மாதிரி பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட மூவாயிரம் பசங்களை வந்து அவன் காப்பாற்றிருக்காங்க. அப்போ பாருங்கள், அந்த பையனோட தாட்ஸ் வந்து எப்படி இருந்திருக்கு, அவன் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை இங்கே வாழ்ந்துட்டு போயிருக்கான் பாருங்கள். பட் அதே சமயம் தன்னுடைய சுய லாபத்துக்காக சின்ன பையனு கூட பார்க்காம அவனை சுட்டு கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி எச்ச பசங்க வாழ்ந்த வாழ்க்கையும் பாருங்கள். ஓகே மக்களே, இந்த மாதிரி சைல்டு லேபர்ஸ்லாம் நீங்கள் எங்கேயா பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்ஸ் கிட்ட போய் நீங்கள் வாக்குவாதம் பண்ணி பிரச்சனைலாம் பண்ணிருக்க தேவையில்ல. Just child helpline one zero nine எயிட்டுக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க, அது நெட்டில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும், அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா pencil dot gov dot I N இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இதில் போய் உங்களோட கம்ப்ளைண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ண விருப்பம் இல்லைன்னா அட்லீஸ்ட் லைக்காவது பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷனையாவது போய் சேரும். இந்த மாதிரி வீடியோஸ் போட தொடர்ந்து நான் முயற்சி பண்ணுறேங்க. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக தேவை. அதுக்காக நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.